நெல் எல்லாமே இன்னைக்கு எல்லாம் ஓரளவுக்கு கருது வந்துருச்சு. இன்னைக்கு வந்து இது ஒரு ஸ்ப்ரே ஒன்று கொடுக்க போகிறோம். இதுக்கு ஸ்ப்ரே எதுக்கு கொடுக்குறோம்னா எல்லா கருதும் ஈவனாக வரணுங்கிறதுக்கோசரம் இன்னைக்கு ஒரு ஸ்ப்ரே கொடுக்க போகிறோம். தேமோ கரைசலும் மீன் அமிலமும் கொடுக்க போகிறோம் இன்னைக்கு வந்து கருது எல்லாம் ஒன்றா வரணுங்கிறதுக்கோசரம். கீழே பார்த்தீங்கன்னா இந்த மண் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது. நம்ம வந்து அந்த ஜீவாமிர்தமும் அந்த பச்சை சாணியை கரைச்சி விட்டோம் இல்லைங்களா, அந்த மண் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ஒரு மாதிரி நல்லா இதாகவே இருக்குது. இந்த மண் வந்து பயிரே வராத மண் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாளத்தில் கொஞ்ச நாளில் இந்த மண்ணை நல்லா வளமாக மாற்றிடலாம் கண்டிப்பாக. அவங்க இதுக்கு முன்னே அவங்க இந்த வயலோட அவர் வந்து எந்த பயிருமே பண்ணி வராத வயலில் வந்திருக்கு, இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பயிர் நல்லாவே வந்திருக்கு, எல்லாமே கருது வந்துருச்சு. இன்னும் ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் அறுவடை பண்ணிடலாம் கண்டிப்பாக. இந்த பயிரும் இந்த பயிரும் ஒன்றா தான் நட்டோம். இதுவும் இதுவும் ஒரே பயிர் தான். இது வந்து ஒரு ஒரு நெல் ஒரு நாற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நட்டது. இது இதுதான் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்திருக்கு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒரே ஒரு நாற்று நட்டு இந்த அளவுக்கு பாருங்க, குத்து எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. நல்ல ஒரு கைப்பிடி. இதோட அதோட வந்து இதுதான் பார்த்தா ஆரோக்கியமாகவும் இருக்கு, நல்லா செழிப்பாகவும் இருக்கு. சுமாராக இருக்கிறதுக்கு காரணம் மண் வளம் தான். மண் வளம் கண்டிப்பாக மாறிடும் இன்னும் கொஞ்ச நாளில். அதுக்கு தகுந்த நம்ம எஃபர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், மண் வளத்தையும் மாற்றிக்கிட்டே இருக்கோம். ஃபஸ்ட்டு இதை வந்து நாளைக்கு அறுக்க போகிறோம். இப்போ கோரம்பாரம் எல்லாம் அறுத்து வச்சிட்டோம். வண்டியை விட்டு நாளைக்கு அறுவடை பண்ண போகிறோம். இதை இது எல்லாமே அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாளைக்கு வந்து இது எல்லாமே அறுவடை. இது இந்த நெல் நெல்லோட பேர் வந்து அம்மன் பொன்னி. நெல் கொஞ்சம் ஈல்டு கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம எந்த விதமான இதுவுமே கொடுக்கல, கெமிக்கலே கொடுக்கல, உரம் எதுவுமே கொடுக்கல. ரெண்டாவது மண் வளம் கொஞ்சம் கம்மியான பூமி தான் இது. மண் வளத்தை மாற்றணும். அப்படியே ஒரு நம்ம ரெண்டு மூணு பயிர் பண்ண பண்ண கண்டிப்பாக மாறிடும் மண் வளம்.
இதெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு மறுபடியும் கெடை அடிக்கலான்னு இருக்கோம். ஆட்டு கெடை அடிக்கலான்னு இருக்கோம். இந்த வயலில் அறுவடை பண்ண வயலில் எல்லாமே கெடை அடிச்சுட்டு அது நம்ம அடுத்து ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவையான காய்கறி, கம்பு, இந்த மாதிரி மாட்டுக்கு தேவையான சோளம், இந்த மாதிரி எல்லாம் பயிர் பண்ணலான்னு இருக்கோம்.